வாரம் வாரம் அண்ணா, வாரம். ஆ ஆ ஒன்று கோழியில் செய்தால் மற்ற ஸ்வீட் என்ன? வத்தாப்பழம்னா வத்தாப்பழம் தனியாக விற்பாங்க, பப்பாளினா பப்பாளி தனியாக விற்பாங்க, இல்லை ஜூஸ் விற்பாங்க. இங்கே அப்படி தூள் இதெல்லாம் போட்டு விற்கிறீங்க. வா அண்ணா, நீங்களும் குறைவா தெரியுறீங்களே, எத்தனை வருஷம் வருது? சும்மா கூல என்ன தண்ணி நல்லா இருக்கானுங்க.
நீங்கள்
ஆல்ரெடி சாப்பிட்டது
சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை, இதுக்கு மேலே சாப்பிடல ஆல்ரெடி.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அண்ணா வயிறு ஃபுல்லாக அண்ணா விடுங்க அண்ணா.
வாங்க, ஓகே, பிரச்சனை சாப்பிடுங்க என்ன.
காசு கொடுக்குறவங்களுக்கு வாங்கவே இல்லை. அந்த மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் அவங்க வாங்கல.
இந்த பள்ளிக்கு தானே, இந்த பள்ளி பள்ளி இந்த பள்ளிக்கு தானே, இந்த பள்ளி வந்து கட்டி மாதளங்கா இந்த இந்த மாதுளங்காய்க்கு தானே
ஓ ஆ ஓ ம்
அந்த முறை தான் கட்டி வச்சு இந்த வெட்டினாக்கா அந்த முறை தான் வரும், பார்த்துக்கொள்ளலாம்.
இதில் ஃபுல்லாக தொழுகிற இடம் தான்.
ஆ ஓகே,
இங்கிட்டு பாத்ரூம், இது பள்ளி ஆஃபீஸ், இந்த மாதிரி தான்.
அப்படி ஓகே ஓகே. பெயிண்ட் அடிக்கிறண்டாலே பெரிய வேலை என்னண்ணா?
பத்து வருஷத்துக்கு ஒரு.
பத்து. ஹலோ காய்ஸ், லேக் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கொழும்புல பெட்டா நிற்கிறோம். பெட்டாண்ட அழகு ஒரு தனி அழகு. இன்றைக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீட்ல உள்ள கடைகளை தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய உழைக்கும் வர்க்கங்கள் இந்த இடத்துல இருக்காங்க. போய் பார்க்கலாம் காய்ஸ், இந்த இடம் என்னமா இருக்குன்னு சொல்லி. வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்னமா அமைதின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, இந்த இடம் எவ்வளவுக்கு அழகா காட்சியளிக்கணும்னு சொல்லி. வா, வேற லெவல்ல இருக்குது காய்ஸ். இந்த கொழும்புல தான் பெரிய பணக்காரர்களும் இருக்காங்க, அதே நேரத்தில் ஏழைகளும் இருக்காங்க. இந்த பாருங்க, அழகான பிஎம்டபிள்யூ ஒன்று போகுது. வா, வேற லெவல் காய்ஸ். இங்கே ஸ்போர்ட்ஸ் கடை ஒன்று இருக்குது, சிசிடிவி கேமரா கடை ஒன்று இருக்குது. இப்படி நிறைய கடைகள் இருக்குது. இந்த சாக்லேட்டுகள் விற்கிற கடை இருக்குது. இப்படி நிறைய கடைகள் இங்கே பக்கம் இருக்குது. இந்த ரோட்டு கரைகளில் நிறைய பொருட்களை வச்சு விற்று கொண்டு இருக்காங்க, கிளிப்புகள் சீப்புகள்னு சொல்லி. இதில் வாகனங்கள் ஓடுறதே சரியான கஷ்டம். அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா எனி டைம் க்ரௌட்டாக தான் இருக்குது இந்த ரோட் ஃபுல்லாகவே. உங்களோட சாப்பாடு கடை இருக்குது, சம்சா கிழங்கு ரொட்டி எல்லாமே இருக்குது பாருங்க. சரி, நாங்கள் வாங்கி சாப்பிடலாம். நல்ல ஜோஸ் காய், எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லி பாருங்க. திக்கான ஜோஸ். சமோசா சாப்பிடுவாங்க. ஒயிலெல்லாம் பெருசாக இல்லை, ஓகே இருக்கு. ஒரு சிக்கன் போல் இருக்காங்க. ம், நல்லா இருக்கு.
சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் கூடவா இருக்கும். இங்கே அப்படி எல்லாம் இல்லை, அளவான எண்ணெய் நல்லா இருக்கு. தோசை பார்த்தீங்கன்னா தாராளமாக தாராங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி விடுவாங்க தோசைக்குள்ள. இங்கே அப்படி எல்லாம் இல்லை, செம. அதை வந்து எக் மிதிவடி சாப்பிட போகிறோம். செமையாக இருக்கு. பின்னால் சண்டை நடக்குது. இங்கே அப்படி வளமை டெய்லி நடக்கிறது தான். நடக்காத ஆச்சரியப்படணும். வாவ், அமேசிங் காய். நல்லா வேகி இருக்கு. எண்ணெயெல்லாம் சரியான குறைவு. செம. நான் தொடர்ந்து நாங்கள் அடுத்தது கடையில் போகலாம். போய் சாப்பிடுவாங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா முந்நூறு தான் முடிஞ்சது. சரி, தொடர்ந்து போகலாம். இந்த ரோட்டை பாருங்க, சரியான கிரௌட்டாக இருக்குது கைஸ். இது சைட் உள் ரோட் தான், செம்ம கிரௌட். இங்கே அண்ணா பப்பாளி விற்கிறார். பப்பாளி ஒன்று எவ்வளோ அண்ணா?
ஆமாம், நூறுரூவா கிலோ நூறு.
நூறுரூவா. ஆ, நூறுரூவா. Okay okay. எவ்வளோ ஸ்டைல் ஆள் வெட்டுறாரு பாருங்க. என்ன வேகமாக வெட்டுறாரா? ஏன்னா இந்த ஊரா அண்ணா? இந்த ஊரா?
கொழம்பு
சாப்பிட்றதுக்கு ஒன்று தாரீங்களா? தேசி புளியும் எடுத்தாரா? ஆ, சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாட்ட பப்பாளி வாங்கினான், சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
வலிக்க வலிக்க ஊத்தத்தான்
ம், வேறு லெவல் காய். இது உப்பு தூள் பெப்பர் எல்லாம் போட்டிருக்காங்க. வெறும் நூறுரூவா என்னண்ணா? ம், வெறும் நூறுரூவா. நல்ல பழம். ஆ,
இது இல்லை, இது
யூடியூப்.
போடா போதும்.
ஆ, யூடியூப் எவ்வளோ போடுற?
இல்லை போதா துப்புறாங்க. பழத்தை பார்த்துரு.
பழுத்து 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 அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா வத்தாப்பழம் பட்டுற வத்தாப்பழம் எவ்வளோ அண்ணா?
பெரிக்கோப்படி பெரிக்கோ இது பெரிக்கோப்படி
அப்படின்னா வத்தாப்பழம் அதானே சிங்களத்தில் சொல்கிறதா?
இதுக்கு மட்ல ஆ சிங்களத்தாரத்தில் பெரிக்கோப்படி.
ஆ எவ்வளோ அண்ணா உண்டு?
அது நூறுரூவா துண்டு.
ஆ நீங்கள் எந்த ஊர்?
குழம்பு தான்.
கொழும்பு. சின்ன கொழும்பு தான்.
இல்லை சின்ன பிள்ளை ரேம்பாஸ்.
ஆ ஆ அப்போ எத்தனை வயசு தொழில் தொடங்கினது?
ஆ பதினெட்டு வயசு.
ஆ நீங்கள் வெட்டுறதை பார்த்தா ஒரு நாள்லேயே அரம்பரை உழைப்பீங்க போல.
ஓ
எவ்வளோ வேறு ஒரு நாளைக்கு?
ஒரு ஒரு நாளைக்கா?
ஆ
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரியாக கிடைக்கும்.
ஒன்று தாங்க சாப்பிட்டு பாருங்க. சரி, அடுத்தது இதையும் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதுக்கும் பார்த்தீங்கன்னா புளி விடுற தேசி புளி. அடுத்து பார்த்தீங்கன்னா வத்தாப்பழம் சாப்பிட போகிறோம். ஆல்ரெடி சாப்பிடாது நிறைய. செம. இந்த வெக்கைக்கு சாப்பிட செம. பப்பா பழம் சரி சரி வேறு லெவல். ஜெப்னா வர போகணும், அதான் பயமா இருக்கு. அது அப்செட் ஆகுது இருக்காது.
வீடியோ கால் கலையோ
ஆ வீடியோ வீடியோ சாப்பிட்டு காட்டுறேன்.
උඹ කතා කරපන්.
இங்கே தானே எப்படியா சாப்பாடு கிடைக்கும் உங்களுக்கு? வெளி மாவட்டங்கள் அப்படி இல்லை தானே, ஜெப்னாலாம் அப்படியே இல்லை. வத்தாப்பழம்னா வத்தாப்பழம் தனியாக வைப்பாங்க, பப்பாளினா பப்பாளி தனியாக வைப்பாங்க, இல்லை ஜூஸ் குடிப்பாங்க. இங்கே தான் இப்படி தூள் இதெல்லாம் போட்டு விற்கிறீங்க. நல்லா இருக்காங்க வித்தியாசம் டேஸ்ட். சரி,
හරි රෙඩි.
வெட்டுற வேகத்தை பார்த்ததோ
අපි ඩීනෝ පකුරු ගන්න වෙට්ටේ කාටේ.
மாங்காய் வெட்ட போகிற அண்ணா.
ඒ දොර අපි දොර පල්ලියත් ගන්න කියන්නේ. පල්ලිය
இல்லை
சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
இல்லை இதுக்கு மேலே சாப்பிடல ஆல்ரெடி.
இல்ல ஓகே சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அண்ணா வயிறு ஃபுல்லு அண்ணா அண்ணா விடுங்க அண்ணா.
வாங்க ஓகே பிரச்சனை சாப்பிடுங்க நீ சாப்பிடுங்க சாப்பிடுங்க நீங்க.
ஒரு ஒரு துண்டு ஒரு துண்டு மிச்சம் நீங்கள் சாப்பிடுங்க. என்ன ஒரு துண்டு எடுக்கிறேன்.
தண்ணி சாப்பிடு.
ஒரு ஒரு துண்டா?
எல்லாம் போட்டுக்கு உழவு தூள் கொஞ்சம் தூள் சீனி
ஆ ஓகே.
இல்லை வெறுப்பில்.
அது சாப்பிடுப்பா என்னமா இருக்குன்னு சொல்லி. போ
ஆ வா
இனிப்பு புளிப்பு உரைப்பு எல்லாம் சேர்ந்து இருக்குது.
மல்லியா அவர் ஒன்று
ஆமா
மல்லி இல்லை அவரு குடிக்க மண்டை குத்தாரு இதுக்கு வருவார்.
வாவ் ம் சூப்பர், அட்டகாசமாக இருக்குது guys.
அது தம்பி, அது முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கு பாருங்க.
அது முப்பது வருஷத்துக்கு மேலே அண்ணா அங்காலையும் போய் சாப்பிடலாம் அண்ணா என்னால்.
ஓ பாருங்க, சாப்பிட்றதே இல்லை. அது கொஞ்சம் உங்கள் வீடியோ எடுக்க பாருங்க. இதோட அப்போ எல்லாம் ஒன்று தான்.
Okay okay.
Paper ஒன்று கொடுங்க.
எட்டு
முப்பத்தெட்டு வருஷம். அப்போ எத்தனை வயசு தொடங்கினது?
பதினெட்டு
பதினெட்டு வயசுல அப்பயே தொழிலுக்கு வந்தாச்சு.
பதினெட்டு
இங்கே உழைக்கிற மக்கள் கூட பேர் இருக்கிறாங்க என்ன? தொழில் தான் நிறைய பேர் என்ன இங்க.
எல்லாம் எல்லாம் அண்டாட்டி சம்பாதிக்கிறது தான்.
ஆ
ஜொப் ஜொப் சைடே குறோம் எல்லாம்.
கவர்மெண்ட் கவர்மெண்ட் கோரம்
சின்னதுல இருந்து கவர்மெண்ட் வேலை இல்லைண்ணே, சின்னதுல இருந்தே இப்படி வேலையில செய்கிறாங்க தான் கூட என்ன?
இல்லை.
கவர்மெண்ட் வேலை மிச்சம் இல்லை. நூற்றுக்கு பத்து வீதம் தான் கவர்மெண்ட் வேலை, நூற்றுக்கு முப்பது வீதம் தான் கடையில் வேலை, நூற்றுக்கு எழுபது வீதம் பேமெண்ட் தொழில் பண்ணி கொண்டு தான் இந்த மாதிரி தொழில்.
ஆ
ஆப்பிள், இந்த நூல், இதை ஃபுட் செப்பல் லீகி இந்த மாதிரி செஞ்சு கொண்டு தான் இருக்குது.
ஆ
ஆனால் பெருசாக தொழிலுக்கு போன ஒன்றும் இல்லை. குடும்பத்தில் இருந்து கண்ணே என்ன சரி ஜொப் ஒன்று இல்லாட்டி நான் தான் வேலை தொழில்.
இங்கே தான் நிறைய இடங்களுக்கு சாமான்களை போறது என்ன பெற்றா.
ஓ இந்த சிட்டி உள்ளுக்கு இருந்தால் முழு ஏரியாக்கே சாமான் போகுது. என்ன இருந்தாலும் அந்த ட்ரெயின் இருந்தாலும் குச்சி இருந்தாலும் அங்கிட்டால பார்த்தா நூல், அங்கிட்டால அச்சாரிக்கு இந்த வெங்காயம் கிழங்கு அங்கிட்டு நாலாம் கூத்து அந்த மாதிரி தான் போகுது. இங்கே இருந்தால் எல்லாம் இஷ்யூ ஆகும்.
அதான். அப்போ எத்தனை மணிக்கு அண்ணா வேலைக்கு வாரது?
எட்டு மணி வருவேன்.
போறது
ராவு எட்டு மணிக்கு
தொடர்ந்து வேலையாக தான் இருக்கு. சரியா கிரவுட் என்ன எங்கால. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பழம் விற்பீங்க? இப்போ இது பப்பா பழம் மட்டும் எத்தனை விற்பீங்க?
நூற்றி ஐம்பது கிலோ வெட்டுவேன்.
நூற்றி ஐம்பது கிலோ வெட்டுவீங்க. அதே மாதிரி ஆ வத்தாப்பழம் ஐம்பது கிலோ.
இதில் அதில் ஐம்பது கிலோ வெட்டுவேன்.
சரி, ஒரு நாளைக்கு சராசரி எவ்வளோ ஏர்ன் பண்ணுவீங்க?
கிடைக்கும் ஒரு தாக்கு கிடைக்கும்,
ஆ
கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு.
கிடைக்கிற மாதிரி.
ஓ அது
ஆ பழமெல்லாம் அங்கே என்ன நடக்கிறது?
மணிமாங்க வேலையை கொடு.
ஆ
ஒரு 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 காய் தெரிஞ்சு எடுக்கிறேன். நல்ல காய்.
ஆ ஒவ்வொரு நாளும் எடுக்கிறது பழம். அப்போ எப்போ கடை பூட்டுறது? ஞாயிற்றுக்கிழமை ஓப்பனா?
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை போயே போட மாட்டேன். மற்ற நாளெல்லாம் போடுவேன்.
ஞாயிற்றுக்கிழமை போயாச்சு.
ஆ okay okay.
உடம்பு உஜாரிக்க கடை போடுவேன்.
கோம கவர்மெண்ட் லீவ், சோமில்லாம் போனால் லீவ்.
ஆ ஆ
இது இவட மவன், இவட மவன்.
ஆ உங்களோட மகன் அவர். ஆ இப்பயே ஆளுக்கு தொழிலா பழக்கி விடுறீங்க.
மூணு மூணு அவர் பழக்கம்.
ஆ நல்லது தானே. கவர்மெண்ட் வேலையை இப்போ அவ்வளோ சேலரி இப்போ கொடுக்குறதில்ல தானே. இப்போ வெளியாக உழைக்கிறார்கள் தான் நல்லா உழைக்கிறாங்க.
இப்போ கவர்மெண்ட்டில் சேலரி என்ன எதுக்கு போதும்? ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு புல் ஒன்று ஒரு ஃபேமிலி ஒன்றுக்கு எப்படி வாழணும்? வெயில தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிற எல்லாரும்.
நீங்கள் சாப்பிட்றீங்களா? என்ன மாதிரி டேஸ்ட்டு சொல்லுங்கள் நீங்கள்.
இது நல்லா இது இவர் போடுற இது உப்பு இது இல்லை. ஆனால் இதே மாதிரி எங்கேயும் கிடைக்காது.
ம் நல்ல பழம், இனிப்பான பழம் நல்லா இருந்தது.
இனிப்பான பழம் அவர் தேடி எடுக்கிற அவருக்கு தெரியும் எடுக்க.
ஆ
அதை சுற்றி அவர் வந்து எடுத்து இதெல்லாம் ஒன்று ஒன்று கைப்பால் இருக்கும். கை புண்ணாக்கி பாருங்க, இது பால் காட்டுவான்.
ஆ
அந்த பால் பார்த்தா புண்ணாகும்.
அவ்வளோதுக்கு ஆபத்து கிளம்பி இருக்கேனே.
ஆபத்துகள் இல்லை பெருசாக இல்லை. இதுக்கு அதை மருந்து எடுத்தால் சோமாகும்.
ஆ
சும்மா தேங்கடை பூசி நான் முடிஞ்சு தேங்கடை பூசி பக்கம் பால் தாண்டி தேங்கடை பூசி இது கொஞ்சம் நெருப்பில் வச்சா காஞ்சிடும். அவ்வளோ இது கொண்டு இல்லை, அலர்ஜி கொண்டு இல்லை.
ஓகே.
இங்கே பாருங்க, நிறைய பழங்கள் எல்லாம் விற்கிறாங்க. ஸ்ட்ராபெரி எல்லாம் பெட்டியெல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். அந்த கிரேப்ஸுகள் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. இங்க பாருங்க, நிறைய பழங்கள் எல்லாம் விற்கிறாங்க.
YouTube එකේ YouTube එකේ. අයි පෙයාස්.
பேயாஸ் இது எப்படி சாப்பிட்றது என்ன?
අයි இந்த ஆப்பிள் மாதிரி தான், ஆப்பிள் மாதிரி தான் சாப்பிடுவோம்.
ஆப்பிள் மாதிரி. ஆ okay okay. அவட்ட கடை எவ்வளோ காலமா கதைப்பாரா?
ஓ பேசுவோம்.
அண்ணா வணக்கம். எவ்வளோ காலமா அண்ணா கடை செய்கிறீங்க?
செய்தான் ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து.
பன்னெண்டு வயசுல இருந்து.
இம்போர்ட் எல்லாம் இருக்குது.
ஆ
இம்போர்ட் எல்லாம் வந்து எல்லாம் காய் கணக்கு தான். அது இது ஸ்ரீலங்கா லோக்கல் ஐட்டம் இருக்குது.
ஆ இங்கால
ஸ்ரீலங்கா லோக்கல் அதெல்லாம் வந்து கிலோ கணக்குக்கு தான் விற்கிறோம்.
பள்ளி முடிஞ்சு நான் வந்து கொண்டிருக்கிறாங்க தொடர்ந்து.
எட்நூறு
கொழும்புல பார்த்தீங்கன்னா இது ஃபேமஸான பள்ளியும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பள்ளியும் சம்மன்கோட் பள்ளி.
சம்மாங்கோட் பள்ளி, சம்மாங்கோப்பா ரெட் மோஸ்.
சம்மன் குப்பை ரெட் மோஸ் என்ன ரெட் மோஸ் பாருங்க எவ்வளோத்துக்கு அழகா இருக்குன்னு சொல்லி.
அந்த பள்ளிக்கு தானே,
ஓ இந்த பள்ளியை பற்றி சொல்லுவீங்களா அண்ணா, தெரியுமா?
பள்ளி டும்மிக்கு தானே விளங்குது அவங்களுக்கு ஒசக இப்படி வந்தீங்க.
ஓ ஓ
அது அந்த நேரம் செஞ்சீங்க. இந்த மாதுளங்காய் பார்த்தது
எவ்வளோ காலம் அண்ணா இது இருக்குது?
இது நூ நூற்றுக்கு மேலே.
நூற்றுக்கு மேலே. நீங்கள் எவ்வளோ காலம் வந்து கொண்டிருக்கீங்க?
நான் இங்கிட்டு வந்து ஒரு வரக்கொள்ள ஒரு ப பதினாறு ஏஜ் இப்போ போட்டு போகும்.
ஆ எந்த ஊர்?
நான் ஸ்ரீலங்கா,
இங்கே ஸ்ரீலங்கா. எங்க சின்னலேருந்து கொழும்பு தானா?
ஸ்ரீலங்கா நீமோ ஸ்ட்ரீட். ஓ கொழம்புல வாப்பாட தொழில் நான் பழவிக்கு இப்போ அவங்களுக்கு கொடுத்தீங்க செய்கிறேன்.
ஆ ஆ ஆ இது உங்களோட அப்பன கடையா?
இல் அப்புறம் கடை பழவிக்கு இப்போ அவங்களுக்கு பாரம் கொடுத்தீங்க. இப்போ அவங்க செஞ்சு கொண்டு போகிறா. இது இந்த சாமான் இந்த ஐட்டம் எல்லாம் இம்போர்ட் ஐட்டம் எல்லாம் சுனி ட்ரேடர்ஸில் தான் வாங்குவோம். சுனி ட்ரேடர்ஸ் தான் பிரபல வியாபாரி உண்டு இது இம்போர்ட் பண்ணுறது. மற்ற லோக்கல் ஐட்டம் இந்த மணி மார்க்கெட்லேருந்து அனுப்புவோம்.
ஆ ஓகே. தம்புள்ள அப்படியான இடங்கள்ல இருந்தா?
தமிழ்லேருந்தே தான் வருது இதெல்லாம். மணி மார்க்கெட்டுக்கு வந்து எங்களுக்கு பிரித்து வரும்.
ஆ ஓகே.
இது ஓன் சுனி சுனி ட்ரேடர்ஸ் இதெல்லாம்.
அப்போ இதெல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்கிறது என்ன?
ஆ வெளிநாடு.
Okay okay.
Sri Lanka item சொன்னால் கொம்மோடு, அது மாங்காய், பனி, மா பப்புளுக்கா அந்த மாதிரி ஐட்டம் தான்.
ஆ அப்போ இதை செய்யக்குள்ள வியாபார போட்டிகள் எல்லாமே இருக்குமே.
ஓ போட்டியலிக்கு போட்டியலிக்கு சொல்லி இப்படி பசந்தா போட்டி இப்படி பசந்தா போட்டால் தான் ஆட்கள் கண் திண்டு தான் சல்லியால் எடுப்பான். கண் தான் தின்னு இப்போ வாயால் தின்னு.
கேர்ஃபியூ ஏதாச்சும் போட்டால் பெரிய லொஸ்ட்டும் வந்துடும் என்ன?
ஓ பெரிய இந்த கொரோனா எல்லாம் பெரிய லொஸ்ட் ஆகி தான் நாங்கள் இப்போ மறுபடி தலை தூக்கி கொண்டு வாரோம். கொரோனா ஃபுல் லொஸ்ட், எடிக்கு ஒன்றுமே இல்லை. திடீர்னு போட்டே தானே எல்லாத்தும் எங்களுக்கு மட்டும் இல்லை. சாதாரண கூலி ஸ்போட், ஒரு பன் கடை, ஸ்வீட் கடை, அந்த மாதிரி எத்தனை பேர் லொஸ்ட் ஆகி.
டெய்லி ஒரு காக்கா ஒன்று இருக்குது.
ஆ
டெய்லி வந்து கத்தி கொண்டு இருக்குது. அது என்னது கத்துறது தெரியுமா? அந்த காக்கா என்கிட்ட கிரேப்ஸ் ஒன்று கேட்குறது தெரியுமா? எப்படி தர கிரேப்ஸ் ஒன்று இருக்கும். ஒரு அவங்க கூட்டின்னு வருவார் ஒருத்தரை பார்த்துக்கொள்ளுங்க. கொடுக்க போல சாப்பிட்டு பாருங்க.
ஆ ஓகே ஓகே.
கொடுக்க வாய் இருக்குங்க.
ஓ அண்ணா, நீங்களும் குறைவா தெரியுறீங்களே, எத்தனை வருஷம் வருது?
இது நான் த தட்டு செய்கிற நாள் நாள்லேருந்து வந்து கொண்டு தெரியுமா? அவ அதுக்கு கொடுக்கலாட்டி அது கத்திக்கொண்டே தான் இருக்கும்.
ஆ
மிச்சம் சத்தம் போட்டு கத்து.
கிரேப்ஸ் இல கூடவே என்ன?
கொடுக்க சாப்பிட்டு போட்டுமே
ஒரு நாளைக்கு எத்தனை கொடுப்பீங்க?
ஒரு பத்து காக்கா வந்தால் பத்து காக்காவும் போடுவோம். ஒன்று ஒன்று உடச்சி உடச்சி போட்டுருவோம்.
ஆ கூடுதலாக முஸ்லீம் ஆக்கள் அந்த பனுசுகள் போடுறது, அந்த இப்படி கொடுக்குற வளம் என்ன நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கிறேன். கூரைக்கு மேல பனுசுகளை பிச்சு பிச்சு எறிவாங்க.
ஓ பிச்சு போடுவோம்.
ஏன் என்ன ரீசன் அண்ணா?
ஆ
ரீசனை சொல்லுங்க, நாங்க பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டுட்டு போறது ரீசன்.
அது கொடுக்குறது அது அதுக்கும் சா நல்லது தானே. அது மிருகத்தோடு கொடுக்குற நல்லமே சாப்பிட்றதுக்கு.
ஆ நான் நிறைய இடத்துல பாத்துங்க, ரீசன் கேட்குற சரியில்லை தானே, நான் அப்படியே போயிடுவேன்.
மற்றது உங்களுக்கு இந்த பள்ளி இந்த பள்ளிக்கு தானே, இந்த பள்ளி பள்ளி இந்த பள்ளிக்கு தானே, இந்த பள்ளி வந்து கெட்டிக்கு மாதுளங்காய் இந்த இந்த மாதுளங்காய்க்கு தானே
ஓ ஆ ஓ ம்
அந்த முறை தான் கெட்டி வச்சு இந்த வெட்டினாக்கா அந்த முறை தான் வரும், பார்த்துக்கலாம்.
அண்ணா ஏக்கா வெட்டுறீங்க நட்டமே அண்ணா?
இல்லை இல்லை பாருங்க, இந்த முறையை தான் இந்த பள்ளி
ஆ ஆ
அப்படி தான் கெட்டிக்குது.
ஓகே ஓகே. பழமும் நல்ல பழமே, சோப்பு பழம்.
ஓ நான் சாப்பிட்டு பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோ வேணாம், கொஞ்சம் சும்மா உடைச்சிட்டான்.
யாரும் சாப்பிடுங்க தான் சாப்பிடுங்க.
ம் செம்ம இனிப்பு. இந்தியனா அண்ணா இல்லாட்டி பாகிஸ்தானா?
முழு வேர்ல்ட்லேயும் நம்பர் ஒன்னுக்கு இந்தியாட்ட தான்.
ஆ
இந்தியாட்ட தான் ஸ்ரீலங்காவில் விரும்பி தின்னுவான், சாப்பிடுவான்.
ஆ ஆ ஆ வாரம் வாரம் அண்ணா வாரம். ஆ அண்ணா கடையை வாங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டு கூப்பிட்டு கொண்டிருக்காங்க. யாரை எடுக்கிறேன்னு தெரியுது இல்லை எனக்கு. பாருங்க சரி எடுத்துட்டு வா.
சரி சரி பாய் சரி சார், நீங்கள் போக போக நீங்கள் யூ இவர் உங்களுக்கு தெரியுமா?
ஆ
இவர் சரி பேசுங்க பேசுங்க பேசுங்க.
வணக்கம். Hi boss. Okay.
நீங்க பேசு.
உலகில் உலகத்தில் இருக்கிற தங்கமா வாங்க. ஆ ஆ
எல்லாம் இதாயிரும்.
இங்க பாருங்க, இந்த கடையில திடீரென்று எவ்வளவு பேர் கூடி நிற்கிறாங்கன்னு சொல்லி
இங்க வந்து அங்க அவர் தான் இழுத்து எடுத்தாரு.
பாருங்க. திடீரென்று பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய சனமா வந்துட்டாங்க பாருங்க.
இந்த ஏரியால எல்லாம் கிலோ பண்ணணும். அஞ்சு அஞ்சு கிலோ இல்லாட்டி கொஞ்சம் கிலோ பண்ணணும்.
அந்த பேர்
எல்லாம் கூட்ட ஆளிகள் தானா?
எல்லாம் ஜோக் ஜோக்காக தான் ஐக்கிறேன் எல்லாரும்.
பொழுதும் போவோம் என்ன?
அப்படி தான் ஐக்கிறேன்.
ம், அப்பதானே இந்த இடத்த நிக்க சந்தோஷமா இருக்கும்.
புடி அவளை போய் புடி.
அப்ப இந்த இடத்த நிக்க பொழுதும் போவோமா?
ஓ இருபத்தஞ்சா தான் என்னடா நல்ல அவங்க தான்.
ஆ, அவரும் கூட கூட்டாளியா?
கூட்டாளி கூட்டாளி
எவ்வளோ ஆள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சின்ன வயசுல இருந்து?
கூட்டாளி கூட்டாளி பாரு மோத பாரு.
ஹாய் ஹாய் ஹாய். சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா எல்லாரும்?
இல்லை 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 நல்ல இறக்கம்.
ஆ
நாங்களும் நானும் இறக்கம், சண்டை இல்லை. நாங்கள் இத்தனை வருஷம் அவரு நல்ல கூட்டாளி தான் ஆகிட்டு நல்ல அவசியம் அவரு.
ஆ ஆ ஆ ஆ அவர் தான் எடுத்துட்டே இருந்தேன். ரெண்டு பேரும் மணி ஆக்கலா. சரி அண்ணா, சரி, நன்றி அண்ணா, பாய் பாய்.
சரியா? ஆ
ஓகே சருக் சருக் அண்ணா, ஓகே அண்ணா, பாசிக்கு அண்ணா, பாயா.
மோர் பாசி
ஓகே,
அடுத்த கடைசியாக பள்ளியை மாட்டேங்குது.
அவர் ஐநூறு
உங்களோட பள்ளி தானே, படி எடுத்துடுவோம். ஓகே செம. ஓகே அண்ணா, பாய் பாய். ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
சரியா?
இதுக்கு கட்டாயமா நன்றி ஐயா.
ஆயிரம் ரூபாய் கிலோக்கு தாய் கிலோக்கு தாய் ஆயிரம் ரூபாய்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எங்களை புழுக்கொடிகள் எல்லாம் விற்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா அவிச்சு விற்கணும். இங்கே கிரௌட்டை பாருங்க எவ்வளோ பேருன்னு சொல்லி. ஆஹா, இதுக்கு போனால் வரையிலாத போல இருக்கு, அவ்வளோத்துக்கு சனம். சமோசா பட்டிஸ் எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது என்னன்னா கஞ்சி.
கஞ்சி கேலிங்க கேலிங்க.
என்ன கஞ்சி? என்னண்டு? ஆ okay okay.
எல்லாம் இந்த மாதிரி தொழில் தான் இருக்குது எல்லாம் எல்லாம் இந்த மாதிரி தொழில் தான்.
ஆ
கஞ்சி ஒன்று குடிக்கிறீங்களா?
ஆ என்ன என்ன கஞ்சி இதை பற்றி சொல்லுங்க அண்ணா.
சவ் அரிசிக்கு இனுப்பிக்கு கோழி பொன் போட்டு உரப்பு கஞ்சி மீக்கி அது அவர் தான் போட்டு
ஆ ஓகே ஓகே. ஆ
குடிச்சீங்க நீங்கள் என்ன குடி கோழி ஆ அப்படியே பல்லு பள்ளி அடுத்த நாள் அதில் டேட் பார்க்கலாம் உங்களுக்கு பார்க்குறீங்களா?
ஓ நான் குடிக்கிறேன், நான் குடிக்கிறேன், நான் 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 வாங்கி குடிக்கிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ். ஆ ஆ ஓகே ஓகே. நாங்கள் அப்போ எடுத்துகிட்டு வரோம். வாங்க. பார்த்தீங்கன்னா அண்ணாங்களை பள்ளிக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறார்.
இந்த அடிச்சுக்கிட்டே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிச்சிருக்கணுமா, ஃபுல்லாக கட்டி முடிச்சிருக்கணும். உள்ளுக்கும் சமாதானம் என்னண்ணா
ஓ அதெல்லாம் இங்கே பார்க்கலாம்.
வணங்குற முறை என்னம்மா என்ன தெரியா சொல்கிறீங்களா?
இந்த அந்த இப்படி என்ன வேலை இந்த
ஆ ஓகே.
வணங்குற மாதிரி தான் இருக்குது.
முட்டுக்காலில் இருந்து அப்படியே வணங்குறது அப்படித்தானே என்ன?
இதுதான் டைம்.
இது தொழுற டைம்.
ஓகே. எல்லா இடமுமே தொழுற இடங்களா அண்ணா? என்னம்மா இடங்கள் இங்கே?
இல்லை, என்ன நீங்கள் நின்று பார்த்தா அவங்க வேணும்.
சில தொழுற இடங்களும் இருக்கு, அதே நேரத்தில் வேறு வேறு இடம்.
இல்லை இல்லை இல்லை, ஃபுல்லாக தொழுற இடம் தான்.
ஆ ஓகே,
இங்கிட்டு பாத்ரூம், இது பள்ளி ஆஃபீஸ், இந்த மாதிரி தான்.
அப்படி. Okay okay. Paint அடிக்கிறண்டாலே பெரிய வேலை என்னண்ணா?
ஓ, பத்து வருஷத்துக்கு பத்து உள்ளுக்கும் பார்க்கலாம்.
பத்து வருஷத்துக்கு அடிப்பீங்க. ஆ, இங்கே கால்கள் ஒரு இடம் இருக்கு என்ன?
ஆ, இந்த தொழு அடிக்குது இப்படி செஞ்சுட்டா
ஆ, கை கால் காலத்தில் அப்படியே கழுவி தான் உள்ள போகணும் என்ன?
அந்த மாதிரி தான் கழுவோம் பாத்ரூம்.
ஓகே.
அப்படி கழுவி கழுவி தான் பள்ளியுள்ளுக்கு போகிறது குடிக்கிறதுக்கு.
அல்ல, பானையில் தண்ணி வச்சுருக்கீங்க, குளிர்மையாக இருக்கும் என்ன தண்ணி?
ஓ, குளிங்க குடிக்கிறீங்களா?
ஆ, குடிச்சுப்பா. தண்ணி இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லி செம்ம கூலாக என்ன தண்ணி நல்லா இருக்கானுங்க.
நீங்கள்
ஆல்ரெடி சாப்பிட்டது இப்படி சாப்பிட வச்சு என்ன ஒருத்தனும் பாதிச்சது இல்லையா என்ன? ஆ, தொழுறாங்க நிறைய.
இதே மாதிரி தான் எல்லாம் சரி.
ஆ, நீங்கள் தொழுதுட்டீங்களா?
இந்த இல்லை, நான் தொழுவதை வந்து உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு தான் கொண்டாந்து.
ஆ, ஓகே ஓகே.
டெய்லி எல்லாத்துக்கும் அந்த வருஷ கணக்கு ஆகுது. அது அடிக்க.
ஆ, இது பித்தளையா அண்ணா?
ஓ
கீழே மரம் என்ன?
ஓ, மரம் ஃபுல்லாக மரம் தான் கொண்டாந்து வச்சு.
இது எல்லாம் டிசைன்லாம் ஃபுல்லாக மரம் தானே என்ன?
ஆ, மரம் தான். இந்த இந்த தூணெல்லாம் ஃபுல்லாக மரம் தான் கொண்டாந்து வச்சு இப்படி செஞ்சிக்கு.
ஆ
அப்படியே மரத்தை கொண்டாந்து வெட்டி டிசைன் பண்ணி வச்சிக்கு. அது வந்து கப்பல் ஏணி வந்து
ஆ, அப்பயே அந்த சிலவாக இருந்திருக்குமே இந்த கட்டை.
கெட்டதுக்கு அந்த நேரம் இப்போ போனால் கணக்கு சொல்லு.
ம்,
நாங்கள் இங்கே போகலாம். ராகுல்
இதெல்லாம் கருங்கல்ல அண்ணா?
இருங்க இருங்க.
கிரைனைட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரைனைட்கள்லாம். Thanks அண்ணா.
Okay okay
சரி அண்ணா, okay Okay okay.
okay right. அதுதான் அவங்கள பார்த்துக்கணும் தானே?
ஆ, ஜாஃப்னா யாழ்ப்பாணம்.
ஆ, எல்லாம் பார்த்துக்கணும் தானே?
ஓ ஓ ஓ ஓகே.
இதே மாதிரி முன்னுக்கு முன்னு பார்க்கலும் நீங்கள் அப்படின்ட்டால வந்தான் வந்தானே மனுஷத்தை பார்த்துக்கோங்க.
அங்கால பக்கத்தில் ஒரு வழி ஒன்று இருக்கு என்ன? ஆ ஆ
எங்கிட்ட எல்லாம் அந்த மாதிரி தொழில் யாரும் தான் கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணி ஆக்கள் தான் ஒன்றும் பார்க்கல.
ஓ சரி, நன்றி அண்ணா. நம்ம எவ்வளோ தூரம் கூட்டிக்கொண்டு வந்து காட்டினது. ஓகே அண்ணா. பார்த்தீங்கன்னா அண்ணாட கடையை திரும்பி வந்தாச்சு. அண்ணா கதைக்கவே நேரம் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
ரெண்டா? ஓ.
என்ன வேகம் பாருங்க guys.
கொஞ்சம்
அண்ணா கோழி கஞ்சி வேணும் தாரீங்களா?
காக்கா
அண்ணா கொஞ்சம் அரைவாசி ஊற்றுங்க, குடிக்கிறேன் அண்ணா, வயிறு ஃபுல்லாகிட்டாங்க.
சிக்கன் தரவா?
சிக்கன் சிக்கன் மட்டும். ஓகே ஐயா பார்த்தீங்களா சிக்கன் கஞ்சி வாங்கியாச்சு.
சிக்கன் கஞ்சி சிக்கன்
சாவு கஞ்சி அப்படியா? அப்படின்னா
சவு பாசிப்பயிர்
கவு கஞ்சி கவு பாஸ்பேரெல்லாம் கலவான் கவு
என்னண்டு?
சவு பாசிப்பயிர் ருளங்
பாஸ்பேரெல்லாம் கலவான்.
ஆ
இதில் வந்து சிக்கன்.
கருப்பட்டி இனிப்பு கஞ்சி.
ஆ ஓகே,
ஆ இது உரப்பு கஞ்சி.
இது ராய்ப்பு கஞ்சி, மற்றது இனிப்பு என்ன?
ஓ மற்றது இது
ஓகே சரி, நான் குடிச்சு பார்ப்போம். இன்னும் ஒன்று நூறுரூவா என்ன?
ஒன்று நூறுரூவா.
ஆ சரியா லாபமாக இருக்கேன் அது இங்கே எப்படி?
கொழும்புல இங்கே மட்டும்தான் லாபம்.
ஆ ரெண்டு ஸ்வீட் கஞ்சி எவ்வளோ காலமாக வரீங்க?
இது ஸ்வீட் கஞ்சி. இங்கேயா ஒரு த்ரீ த்ரீ மந்த் கிட்ட ஆகும்.
ஆ ஆ செம்ம டேஸ்ட் என்ன?
மூணு மூணு இந்த
என்னென்ன கஞ்சி இருக்கீங்க? ரெண்டு விதமான கஞ்சியா இருக்கு.
ஸ்வீட் கஞ்சி, ஸ்பைசி கஞ்சி.
ஆ ஒன்று கோழியில் செய்த, மற்ற ஸ்வீட் என்ன?
ஓ எங்கே நீங்கள்?
ஜெஃப்னா.
ஆ ஓகே.
ஆ இவன் உங்களோட ஃப்ரெண்டா? இதை குடிச்சா பசிக்காத வீட்டை போனா என்ன?
ஓ பார்க்க வந்தீங்கன்னாட்டி
நான் இங்கே இந்த ஸ்ட்ரீட் ஒர்க் எடுத்து போட மாட்டேன், இங்கே பெற்றா எடுத்து போடுவோம்.
ஆ அப்படி பெட்டா எப்படி நான் நானுமா ஓ விളിக்கிறாங்க.
வேறு லெவல் எல்லாம் உழைக்கிறார்கள் தான் நீங்கள் மோஸ்ட்லி. என்ன இங்கே தான் கொழும்புல உள்ள நல்ல வசதியான ஆட்களும் இருக்காங்க, அதே நேரத்தில் ஏழைகளும் இருக்காங்க. என்ன
ஓ இங்கதான்
காய்ஸ் இஞ்சி எல்லாம் கடிப்படுது செம்ம.
வரேன்.
Bye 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 bro. Wow, இங்கே உள்ளவங்களாம் செம்மையா பழகுறாங்க காய்ஸ். இந்த பழக்கடைக்கு போயிருந்தேன். ஒரே ஒரு பழத்துக்கு ரெண்டு பழத்துக்கு காசு கொடுத்தேன். மிச்சமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருந்தாங்க. காசு கொடுக்குறேன் கொடுக்குறேன் வாங்கவே இல்லை. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க வாங்கல. என்ன பள்ளியெல்லாம் சுற்றி காட்டினார் அந்த அண்ணா. பார்த்தீங்கன்னா இந்த கடையில வந்து ஃப்ரீயாக வாங்கி தான் வந்தவர். நான் தான் சொன்னேன் இல்லை வேணாமண்ணா நானே வாங்கி குடிச்சுக்கொள்றேன்னு சொல்லி சொன்னேன். இப்போ அந்த அண்ணா சொல்ல போயிட்டார். செம்ம பெப்பர் இஞ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக போட்டிருக்காங்க. நிறைய செமிக்கும். நிறைய சாப்பிட்டு எனக்கு எப்படி தான் ஜாஃப்னா ஓப்பன்னு சொல்லி தெரியல. இது ஃபுல்லாக வரும் கஞ்சி. நான் அரைவாசி தான் வாங்கினேன், என்ன ஃபுல்லாக குடிக்க மாட்டேன்னு சொல்லி ஃபுல்லாக தருவாங்க. அது நூறுரூவாக்கு எவ்வளோ லாபம்னு சொல்லி பாருங்க. இதே வெளி மாவட்டங்களை விற்றாங்கன்னா சரியாக கூட காசு விற்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சரியான குறைவாக காசு விற்கிறாங்க. நீங்கள் நிறைய காசு கொண்டு வரணும் இல்லை, கொஞ்சம் காசு இருந்தாலும் தாராளமாக சாப்பிட்டு போகலாம். பாருங்க குடிச்சு முடிச்சுட்டு எவ்வளோ சாப்பிட்டேன் தெரியுமோ? ஏழா கட்டம்.
ம் கைஸ், மழை வேற வலிக்கிறது. மழைக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து கொண்டே இருக்காங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிக்கணும் நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்கெல்லாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க guys. Okay, bye bye, tata, see you.